சொல்லப்பட்டிருக்கிறது. ட்ரோன் சர்வே என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறுத்த சொல்லிவிட்டார்கள். இந்த சொத்து வரி அபராத வரி என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாக செலுத்திவிட்டால் அதுக்கு ஒரு சதவீதம் கூடுதல் குறைத்துக் கொள்கிறோம், சொத்து வரியிலிருந்து குறைத்துக் கொள்கிறோம். குறிப்பிட்ட காலத்திற்குள் பிறகு கட்டினால் அதுக்காக அபராதம் விதித்து வந்தது. இப்போது மாண்பு முதலமைச்சர் அதெல்லாம் நிறுத்த சொல்லிவிட்டார். எந்த இடத்துல நிறுத்த வந்து அந்த வரி மட்டும்தான் வசூல் செய்வோம். அதுதான் வேற ஒன்று.
அது எப்போ அமலுக்கு வரும் சார்?
போய் உடனே வரும்.
இந்த ட்ரோன் சர்வே மூலியமா நிறைய
இல்லை, ட்ரோன் சர்வே முதலமைச்சர் நிறுத்த சொல்லிட்டார்.
இல்லை சார், ஏற்கனவே எடுத்த ட்ரோன் சர்வேவும் நிப்பாட்டப்படுமா?
அது ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. வரி கூடுதலாக போடப்பட்டதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் போடலை. ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவித்தது போல 6% வரி தான் அது. அதுவும் அந்த 6% வரி எப்படி என்றால், அதிகமான மழை பெய்து பாதிக்கப்பட்டாலும் வறட்சி ஏற்பட்டாலும் அதை கூட நிறுத்தி வைத்திருக்கிறோம். அதில் ஒன்றும் கூடுதல் இல்லை. அந்த 6% மட்டும்தான் உயர்த்தப்பட்டது.
வெள்ளலூர் பேருந்து கட்டிடம் வந்து இப்ப என்ன நிலைமையில இருக்கு சார்?
வெள்ளலூர் ஒருங்கிணைந்த
வெள்ளலூர் வந்து ஏற்கனவே பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அதனுடைய சாலைகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. திருச்சியிலிருந்து வருகிற சாலையும் கோவையை வந்து இணைக்கிற சாலைகளும் சாலைகளை விரிவுபடுத்தினால்தான் அந்த பணியை செய்ய முடியும். அதுக்கிடையிலே இவ்வளவு தூரம் பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அதை வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்து செய்ய முடியுமா என்பதை யோசனை செய்திருக்கிறோம். மாண்பு பொறுப்பு அமைச்சரோடு பேசி அதை என்ன செய்யலாம் என்று கருதி உடனடியாக செய்வதற்கு ஏற்பாடு.
ஆனா பேருந்து நிலையத்துக்கு வருதா சார் அங்க?
சார், இன்னொரு லொகேஷன்ஸ் எதுவும் ஐடென்டிஃபை பண்ணி
இல்லை, அவர் பொறுப்பு அமைச்சரோடு பேசி அதை எப்படி சாலையை விரிவுபடுத்துவதற்குரிய பணம் ஒதுக்கப்படும், சாலைகளை விரிவுபடுத்துவதற்கு பணம் ஒதுக்கினால் உடனடியாக பேருந்து நிலையமே கொண்டு வரலாம். அது இல்லாமல் இங்கே எல்லாம் நம்ம கோவையில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் மற்றவர்களாம் சொன்ன இன்னொரு புறநகர் பேருந்து நிலையம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதுக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டால் அதையும் பார்ப்போம்.
அதே போல கவுண்டம்பாளையம் பேருந்து நிலையத்துல வந்து பயன்பாடு இல்லாம இருக்கு சார். ஒரு சில வண்டி வாகனங்கள் தான் வருது அதுல.
பாப்பா பேசிடுறேன், பார்க்குறேன் என்னன்னு பார்க்குறேன்.
சார் சார் government சார்பில் ரோடுக்கு நிறைய நிதி ஒதுக்குறீங்க.
sir, integrated bus
அந்த ரோடு வந்து குவாலிட்டி இல்லாமல் இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு கோயம்புத்தூர்ல கார்பரேஷன் இருக்கு.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. எங்கே ஒரு குறிப்பிட்ட ஏதாவது சொன்னீங்கன்னா பார்க்குறேன் போய்.
இல்லை இல்லை, 2 இயர்ஸ்லேருந்து ரோடு வந்து குழாய் போன மாதிரி
இல்லை இல்லை, அதுதான் இப்போ கொடுக்கப்பட்ட சுய திட்டம் வந்து வருகிற 8வது மாதத்துக்கு முடிக்கணும்னு அவங்களுக்கு இருக்கு. இந்த மார்ச் இந்த ஜனவரியில் முடிக்கணும் அவங்களுக்கு கான்ட்ராக்ட் பீரியட். அவங்க ஆனால் தாமதப்படுத்திட்டாங்க. காரணம் என்னன்னா, நெடுஞ்சாலைத்துறையில் அனுமதி வாங்குறது, நேஷனல் தேசிய நெடுஞ்சாலை அனுமதி வாங்குறதுல சாலையில் தோண்டுறதுல தாமதம் ஏற்பட்டு விட்டது. அதனால் ஒரு 4-5 மாதம் கூட போயிருக்கு. ஏற்கனவே எவ்வளோ தூரம் பொறுப்பு அமைச்சர் சொன்னார், நீங்கள் இந்த ரோடு போடுறீங்க பின்னாலே தோண்டிட்டு வராங்கன்னு. விரைவாக அவங்கள முடித்து எல்லா சாலைகளையும் போட்டுருவோம். அதான்.
அப்போ CM வந்து ஒரு 5 திட்டச்சாலையை வந்து தொடங்கி வச்சுட்டு போனாங்க.
sir,
நம்ம கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணணுன்னே ஒரு திட்டம் தொடங்கி வச்சு அந்த 5 திட்டச்சாலை இது வரைக்கும் தொடங்கவே இல்லை, நிதியும் ஒதுக்காமல் நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் என்னன்னு பாருங்க. என்ன சொல்கிறேன், நீங்கள் உடனே பார்த்து
sir, அதே போல வெல்னஸ் சென்டர்ஸ் வந்து பில்ட் பண்ணி ஓப்பன் பண்ணாம இருக்கு.
இல்லை, திட்டச்சாலைகள் 5 திட்டச்சாலை
ஸோ அதுல வெல்னஸ் சென்டர்ஸ் Health and wellness.
எது
Health சுகாதார நல மையங்கள்
இல்லை, இப்போ டாக்டர்ஸ் எடுத்து போகிறாங்க.
அடுத்த மாசமா?
எம்ஆர்பியில் டாக்டர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, திறக்கிறாங்க.
அடுத்த மாதம் திறப்பாங்க.
எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் ரெக்ரூட்மெண்ட் எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு போட போகிறாங்க.
So next month அது எல்லாமே ஃபங்க்ஷன்.
இருங்க, 6 திட்டசாலை கமிஷனர் கலெக்டர் என்னன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த முதலமைச்சர் அறிவிக்கிறாங்க என்ன விஷயம் ஏது என்ன
இல்லை, முதலமைச்சர் அடிக்கல் நாட்டிட்டு
ஹெல்த் அண்ட் சென்டரில் எம்ஆர்பியில் எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ அவர் 4 திட்டசாலைகள் முதலமைச்சர்
ஸ்கீம் ரோடுங்க அது, ஸ்கீம் ரோடு.
ஐஏடி பண்ணுன்னா அமைச்சர் தான் தரணும்.
இல்லை சார், அது இல்லை சார், ஸ்கீம் ரோடுன்னு சொல்கிறது சார், நம்ம வந்து லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டிலேருந்து வாங்கி எக்ஸ்ட்ராவாக போடக்கூடிய ரோடு சார். அது லேண்ட் அக்விசிஷன் பண்ணி பண்ணிடுவாங்க.
இல்லை, சிஎம் அறிவிச்சதுனால அது சார் நான் பார்த்துறேன் சார்.
அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு.
சார், அதே போல பாதாள சாக்கடை திட்டத்துல
சார். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகளில் 14 உள்ளாட்சி அமைப்புகளை இணைக்கிறதா சொல்லி ஜீவோ போட்டிருக்கோம். அந்த உள்ளாட்சி அமைப்புகள்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டத்தில் ஜீவோ
நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் தான் ஒரு இடத்துல இந்த திட்டம் நிறைவேற்றலை, குப்பை கொட்டுறதுக்கு இடம் இல்லை, போத வரல, மேலே வந்து விவசாயிகளுமே அற்ற பணிகள் மொத்தமும் கட்டடமான பகுதிகளை தான் மொத்தம் 791 ஊராட்சிகள் கேட்டால் அந்த 490 பேரூராட்சிகளை அதிகாரிகள் இருந்த ஊராட்சிகளை அந்த இதில் இணைச்சிருக்காங்க. அது கூட 110 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இழைக்கக்கூடாதுன்னா கலெக்டர் இந்த ரிப்போர்ட் கொடுத்தா அதை பற்றி மறு ஆய்வு செய்வாங்க. அது என்ன
அவங்க ஏரியா மக்கள் வந்து மாநகராட்சியோட இணைஞ்சா சொத்து வரி உசந்துருன்னு பயப்படுறாங்க.
சார்? அவங்க அதெல்லாம் ஒன்று. இது மாநகராட்சி நீங்கள் பக்கத்தில் எல்லா வசதியும் உள்ள மக்கள் இந்த பக்கம் இருக்கிறாங்க. அந்த இடத்துல எந்த வசதியும் இல்லாமல் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா வசதியும் இப்போ அருகில் இருக்கிறது கிடைக்க வேணுங்கிறதுக்காக அதை செஞ்சால் அப்ஜெக்ஷன் கொடுத்தா அதை பற்றி முதலமைச்சர் முடிவெடுக்க போகிறாங்க. அதில் என்ன இருக்கு?
அதே சார் பாதாள சாக்கடை திட்டத்துல
கோவை மாநகராட்சியில்
கிடங்குல பல்வேறு பிரச்சனைகள் இருக்குங்க சார். அந்த பகுதி மக்கள் கிரவுண்ட் வாட்டர் லெவல் ரொம்ப மோசமாக இருக்குது. கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து.
இப்போ புதுசாக இந்த ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த குப்பை இங்கே கோவை மாநகராட்சியும் மதுரை மாநகராட்சியும் 2 இடங்களிலும் குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிற ஒரு தொழிற்சாலை தொடங்க இருக்கிறோம். இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதுக்கான திட்ட விவரங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கோவையில் மட்டும் இல்லை, அருகில் இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுகிற பணியை எடுத்து, எனவே இந்த பிரச்சனை விரைவில் முடிக்கப்படும்.
சார், கோவை மாநகராட்சியில்.
சார், இந்த அண்ணாமலை வந்து ரொம்ப இழிவா பேசுறதை பத்தி உங்களுடைய கருத்து சார்? அண்ணாமலை வந்து
அவர் என்னைக்கு எங்க தலைவர் இந்த ஆட்சியை பற்றி நல்லது சொல்லியிருக்காரு.
அண்ணா சித்தி அண்ணா ஞானண்ணா கை வருதுண்ணா.
அவர் வந்து
மிகவும் தாழ்ந்த கருத்து வந்து
நான் சொல்றேன், அது எப்பவுமே அவருடைய கல்வி
அவர் தினமலர் ரிப்போர்ட்ரு. அவர் பின்னாடி வர சொல்லுங்கண்ணா தினமலர்.
அதாவது அது அந்த அளவுக்கு அழகில்லை. அவர் எதுக்கு இந்த ஆட்சிக்கு நல்லது சொன்னதில்லை, நல்லது சொன்னதில்லை, பாராட்டுனதில்லை, ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கார். நாங்கள் தான் தொடர்ந்து 14 தேர்தல்களையும் நம்முடைய முதலமைச்சர் தான் வெற்றி பெற்று வருகிறார். வருகிற தேர்தலில் முதலமைச்சர் வெற்றி பெறுவார், மீண்டும் முதலமைச்சர் ஆவார்.
மத்திய அரசு.